Hi hello welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, ஓகேங்களா? அதாவது வந்து ஆல்ரெடி என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஜாப் போயிட்டுருக்கேன். ஸோ என்னோடய ஷிஃப்ட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் செவன் டு டுவெல். அதனால் வந்து என்னால் கரெக்டாக நிறைய வீடியோஸ் போட முடியல, ஓகேங்களா? ஸோ பட் அப்பப்போ எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்டடி விலாக் தான், அதாவது மார்னிங் ஸ்டடி விலாகு. நான் வந்து செவன் ஓ கிளாக் ஜாப் போகிறதுனால எனக்கு ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது. ஸோ அப்படியே போயிட்டுருக்கு. அதனால வந்து மார்னிங் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது எடுத்து படிச்சுக்கிறது தான். ஸோ இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எடுத்த உடனே நிறைய ஸ்டடி பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் நார்மலாக ஃபைவ் ஓ கிளாக் அலாரம் வச்சுட்டேன் அப்படின்னா நான் முன்னாடியே எழுந்திரிச்சிட்றேன். ஸோ எழுந்திரிச்சி நான் தான் அலாரமே ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து என்ன டாபிக் எடுத்திருக்கேன் அப்படின்னா பாலிட்டி தான் எடுத்திருக்கேன். அதாவது பாலிட்டியில் பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் நமக்கு மார்க்ஸ் எவ்வளோன்னு தெரியாது, டுவென் டென் லெவன் டுவெல். இப்போ ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வந்து பாலிட்டிலேருந்து வரும் அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக அந்த பாலிட்டிஸில் எல்லாத்தையுமே கவர் பண்ணணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து டாபிக் வந்து இந்திய அரசியலமைப்பு அதுதான் எடுத்திருக்கேன். இது வந்து டுவெல்த்து புக்கு அண்ட் தமிழ் புக்கில் இருக்குது. சிக்ஸ்த்தில் கொஞ்சம் இருக்குது, பட் அது கொஞ்சமாக இருக்கும், அது வேணாம் அப்படிங்கிறதுனால இந்த மெயின் ரெண்டுத்தையும் மட்டும் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது கொஞ்சம் நான் இந்த one hour five to five five to ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கில் படித்தேன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். இப்போ ஸ்கூல் ஹாலிடேஸ் விட்டதுனால எனக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்குது. ஏன்னா பசங்க வீட்டில் இருக்கிறனால மார்னிங் ரொம்ப அவசரம் பட தேவையில்லை. ஸோ அதனால தான் வந்து மார்னிங் டைம் கொஞ்சம் படிக்கிறதுக்காக நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த டாபிக் வந்து அகெயின் நான் புக்கில் படிக்கிறேன். நான் ஆல்ரெடி நோட்ஸ் எழுதியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கேப் ஆகிடுச்சி, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் மந்த்து மேலே இருக்கும் இந்த பாலிட்டி எடுத்து நான் தமிழ் தான் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனால் இந்த சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் இப்போ நம்ம படிக்கிறதுனால ஒரு தடவை புக்கு படிச்சுட்டு அப்புறம் அந்த நோட்ஸை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் க நிறைய வந்து கீ நோட்ஸ்லாம் நான் நிறைய எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த பதினோரு கடமைகள் பன்னெண்டு கடமைகள் இதெல்லாம் வருது, நான் நோட்ஸில் எழுதி வைக்கல. அது புக்கு இருக்கிறதுனால நம்ம அதையே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி வைக்கல. அண்ட் இந்த எல்லோ ஸ்டிக்கி நோட்டில் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சில சில ஆர்டிகல்ஸ் வந்து புக்கில் இல்லை, ஓகேங்களா? ஸோ அந்த கூகுளில் வந்து நான் டவுன்லோட் பண்ணி கான்ஸ்டியூஷன் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ஃபுல்லாக இருக்கும், எல்லா கான்ஸ்டியூஷனும் தமிழில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் இந்த தேர்ட்டி வரைக்கும் தான் புக்கில் இருக்குது, தேர்ட்டி டு ஃபிஃப்டி வரைக்கும் இல்லை. ஸோ அதை வந்து நான் ஸ்டிக்கி நோட்ஸில் எழுதியிருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டு கொஷின் இயர் கொஷின் பேப்பரில் இந்த கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் படிச்சுக்கிட்டோம்னா மேபி நமக்கு கேட் கேட்கலன்னா பிரச்சனை இல்லைங்க, கேட்டாங்கன்னா ரிஸ்க்கு. ஸோ அது கொஞ்சம் தானே இருக்குது, படிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் புக்லேயே இதை ஸ்டிக்கி நோட்டு போட்டு ஒட்டி வச்சுட்டேன். நம்ம வேறு நோட்டில் எழுதி வச்சா தேடுறதுக்கு நமக்கு கஷ்டமாகும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு டைமை மிச்சப்படுத்தி ஒரே புக்கில் அந்த இதெல்லாம் நம்ம கவர் பண்ணி படிக்கிறோமோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் வந்து எங்கே எங்கெங்கெல்லாம் சில கொஷின்ஸ்லாம் கிடைக்கிதோ, இந்த இந்திய அரசியலமைப்பு சம்ம சம்மந்தமாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ இதெல்லாம் வந்து நான் எழுதி வச்சுக்கிறது. ஓகேங்களா? அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதான் நோட்ஸு. நான் ஒரு தடவை புக்கை படிச்சுட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்ஸை ஒரு தடவை படிக்கும்போது எனக்கு ஈஸியாகிடும் ரொம்ப. ஸோ இதில் நான் ரொம்ப ஸ்டா ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். பட் எனக்கு நல்லா புரிகிற மாதிரி எழுதியிருக்கேன். இதை இந்த நோட்ஸை மட்டும்தான் நான் வந்து டென்த்து புக்குன்னு பார்த்தா மேக்ஸிமம் இது தான் படிப்பேன். அண்ட் எங்கெங்கெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் நம்ம யூடியூப்பில் நிறையா பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதில் கவர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அப்போ படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் இது தான் நான் படிச்சுக்கிறது. ஸோ இன்றைக்கி தான் வந்து எனக்கு இப்படி தான் இந்த ரெண்டு eleventh sorry twelfth and tenth இந்த ரெண்டு புக்கை படிச்சுட்டு, ஸோ ஜாப் போயிட்டு ஏதாவது கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கும்போது யூடியூப்பில் நிறைய போட்டிங்கன்னா இந்த டைட்டில் வைஸாக நிறைய கொஷின்ஸ்லாம் நமக்கு போடுவாங்க. அதெல்லாம் ஒரு தடவை மெரிட் டெஸ்ட்டு மாதிரி நம்ம போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கலாம்னு தான் டெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த டே இப்படி தான் போணுச்சு. எனக்கு கிடச்ச ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நான் இந்த மாதிரி படித்து இதை முடிச்சுட்டு ஜாபுக்கு போயிடுவேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டடி விளாக் போடுறேன். பாய், thank you.